நான் சொல்றேன், ஆண்டவர் உங்கள் ஜீவனை காப்பாற்றினது உங்களை நொறுக்குவதற்கோ, உடைப்பதற்கோ, அழிப்பதற்கோ, பாடுபடுத்துவதற்கோ, இப்படியெல்லாம் உபத்திரவப்பட்டாதாப்பா அப்படின்னு என்பதற்காக அல்ல. இந்த உபத்திரவ பாதை இல்லாம இன்னொரு பாதை ஆண்டவர் உங்களுக்கு வச்சிருக்கிறார். அது என்ன தெரியுமா? வாக்கு கடங்காத பெருமூச்சையோடு வேண்டுதல் பண்ணுகிற ஆவியானவர் உங்களை நிரப்பி ஜெபம் பண்ணுகிற அனுபவம். இது ஒரு நல்ல அனுபவம், பாடுபடாத ஒரு அனுபவம். ஆனா அதுக்கு உங்க மனநிலையை ஒப்பு கொடுக்கணும், உங்க சிந்தனையை ஒப்பு கொடுக்கணும், உங்க நேரத்தை கொடுக்கணும். ஆத்திரம் தோத்திரம் ஆமேன் என்கிற நிலையெல்லாம் போதாது. நீங்க வழக்கமா எதெல்லாம் ஜெபித்து திருப்தி அடைந்திருக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் விட்டு கொடுக்கணும். நீங்க உட்காந்து அதுக்காக ஜெபிக்கிறேன் இதுக்காக ஜெபிக்கிறேன்னு வீட்டுல கடந்து அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், சில நேரம் பகல் முழுவதும் அப்படியே இவங்க தான் அப்படியே ஜெபித்து குடும்பத்தை நிறுத்துறவங்களை போல உங்க கௌரவ ஜெபத்தெல்லாம் கைவிடணும். இது ஜெபித்து நீங்க இன்னும் மறுரூபமாகல, அதுதான் பிரச்சனை. இப்படி ஜெபம் பண்ணதுனால உங்களுக்குள்ளாக தேவ சித்தம் உங்களை ஆளுகை செய்யல. அதுக்கு பதிலா ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே எனக்கு ஜெபிக்க தெரியல ஆண்டவரே, என் பிரச்சனை நிறைய தான் இருக்கு, ஆனா எனக்கு ஜெபிக்க தெரியலையே, என் குடும்பத்துல நெருக்கம், பாடு, கஷ்டம் ஏகப்பட்டது இருக்கு, ஆனா அந்த கஷ்டத்துக்காக எப்படி ஜெபிக்கணும்னு தெரியல, ஆவியானவரே நீங்க வந்தாதான் நான் ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு ஆவியானவருடைய வருகைக்காக நீங்க விழுந்து கிடந்து உடைந்து நொறுங்கி ஆவியானவருடைய வருகையை எதிர்பார்த்து நிற்பீர்கள் என்றார். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் என்று சொன்ன தேவன் உங்க தாகத்தை பார்த்து, வறட்சியை பார்த்து, ஏக்கத்தை பார்த்து, நீங்க ஆவியானவருக்காய் புலம்புகிற அல்லது அந்த எதிர்பார்க்கிற அந்த சிந்தையை பார்த்து அவர் கடின உள்ளத்தோடு இருக்க மாட்டார். அவர் உங்களை தேடி வந்து உங்களிடத்தில் அவருடைய வாக்கு கடங்காத காரியத்தை உங்களிடத்தில் உண்டாக்குகிறவராயிருப்பார். உங்களிடத்தில் உண்டாக்குவார். உங்களுக்கு சில தெளிவு வரும், உங்களுக்கு சில புரிதல் வரும். ஆவியானவர் உங்களுக்குள்ளாக ஒரு நோக்கத்தை, விருப்பத்தை, தேவனுடைய காரியத்தை அவர் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை உங்க உள்ளத்தில், சிந்தையில், எண்ணங்களில், விருப்பத்தில், பேச்சில், பார்வையில் உங்களுக்குள் உண்டாக்கி விடுவார். நீங்களா கஷ்டப்பட வேண்டாம், உங்களுக்கு உள்ளே அவர் உண்டாக்கிடுவார். அவர் அதை உண்டாக்க உண்டாக்க உங்க மனநிலைமைகள் மாறிடும், உங்க சிந்தனை போராட்டங்கள் மாறிடும், நீங்க பார்த்து கொண்டிருக்கிற பார்வை மாறிடும், நீங்க விரும்புகிற விருப்பம் மாறிடும். எதெல்லாம் செய்யணும்னு பிடிவாதமா இருக்கீங்களோ அதெல்லாம் விட்டுருவீங்க. ஏன் தெரியுமா? ஆவியானவர் உங்களுக்குள் உண்டாக்க ஆரம்பிச்சிட்டாரு. வாக்கு கடங்காதோ பெருமூச்சியோடு வேண்டுதல் பண்ணி வேண்டுதல் பண்ணி உங்களிடத்தில் இருக்கிற பாரத்தை எடுத்து போட்டு அவருடைய பாரத்தை வச்சுட்டாரு. உங்களுக்கு இருக்கிற ஆசையை எடுத்துட்டு அவருடைய ஆசையை வச்சிருவாரு. உங்களிடத்தில் இருக்கிற எண்ணத்தை எடுத்துட்டு அவருடைய எண்ணத்தை வச்சிருவாரு. உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பிடிவாதத்தை எடுத்துட்டு அவருடைய வைராக்கிய வாஞ்சையை உள்ளத்தில் வச்சிருவாரு.